புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள இளஞ்சாவூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
கோலாகலமாக நிறைவு பெற்றிருக்கிறது. அதன் ஓர் அங்கமாக யாகசாலை
யாகசாலையிலிருந்து சிவாச்சாரியார்கள் நன்னீர் குடத்தை சுமந்து சென்றனர். அதன்பின் கருடன் வந்து சுற்றி வரவே பக்த கோடி பெருமக்கள் பார்த்து ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷமிட்டனர். அதன்பின் சிவாச்சாரியார்கள் கும்பத்தில் தண்ணீர் ஊற்றினர். கும்பத்தில் ஊற்றிய தண்ணீரை இரண்டு ட்ரோன் மூலம் பக்தர்களுக்கு தெளித்தனர். இதனை கண்ட பக்தர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. இவ்விழாவை மிகச் சிறப்பாக விழா கமிட்டி ஏற்பாடு செய்துள்ளது. திருமயம் செய்தியாளர் எம் சிங்காரம்.
இருக்கின்றார்கள் பக்த கோடி பெருமக்கள். யாழும் தளவு அறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலாள் முத்துமாரி அம்பிகை திருவடிகளே அப்படின்னு அபிராமி பட்டர் வெகு அழகாக சொல்லுகின்றார். மங்கையர்க்கரசி வடவர்கோன்
அந்த முத்துமாரி அம்மனை, அந்த தாயை மனமுருகி வேண்டக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. உடலிலே நோய் ஏற்பட்டால், உடலிலே நோய் ஏற்பட்டால் எங்கே செல்கிறோம்? உடலிலே நோய் ஏற்பட்டால் எங்கே செல்கிறோம்? மருத்துவமனைக்கு செல்கிறோம். ஆனால் உள்ளத்திலே நோய் ஏற்பட்டால் எங்கே செல்வது? உள்ள நோய் ஏற்பட்டால் மருத்துவமனை அணுக வேண்டும். ஒன்றை சொல்கிறேன், உடலிலும் உள்ளத்திலும் எந்த ஒரு குறையும் வராமல் இருக்க வேண்டும் என்றால், உடலிலும் உள்ளத்திலும் எந்த ஒரு குறையும் வராமல் இருக்க.
புண்ணியங்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பராசக்தி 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 பராசக்தி.